வாங்க தம்பி, இப்பதான் வர்றீங்களா?
இப்பதான் வரோம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க?
நாங்க நல்லா இருக்கோம். அப்புறம் தலைவர் அந்த மருந்தை கண்டுபிடிச்சிட்டீங்களான்னு கேட்டு வர சொன்னாரு.
எந்த மருந்து? ஓ, எவ்வன காந்திய சொல்றீங்களா?
ஆ ஆமா, அதை சாப்பிட்டா பாதி வயசு குப்புன்னு குறைஞ்சிருமாமே.
ம்,
ஆமா, அதுக்கான வேலைகள் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. எவ்வன காந்திங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. அறுபது மூலிகைகளோட கலவை அது. இதுவரை நாற்பத்தி ஆறு மூலிகைகள் கிடைச்சிருக்கு. இன்னும் பதினாலு மூலிகைகள் பாக்கி இருக்கு.
அதுக்கு இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்?
யாருக்கு தெரியும்? ரொம்ப சந்தோஷம் சாமி. இந்த எவ்வன காந்தி இருக்கிற இடத்த சொல்ல முடியுங்களா?
உனக்கு எதற்கு அது?
திரும்பவும் இளமை அடையறதுக்கு யாருக்கு சாமி ஆசை இருக்காது?
<laughs> இது கொஞ்சம் ஆபத்தான ஆசைதான். இருந்தாலும் சொல்லுகிறேன். உங்கள் இடது கை பக்கம் நேராக செல்லுங்கள். அங்கொரு ஜீவ சமாதி இருக்கும். அதையும் தாண்டி சென்றால் அங்கே ஒரு பெரிய மரம் இருக்கும். அதில் படர்ந்த கொடி இருக்கும். அதில் பொன்னிற பூக்கள் பூத்திருக்கும். நீ கை தட்டினால் அந்த பூக்கள் உதிர்ந்துவிடும். அதுதான் யவ்வன காந்தி. அந்த இதழ்களை பறித்து நிழலில் உலர்த்தி பொடி செய்து பாலில் கலந்து சாப்பிட்டால் உன் இளமை திரும்பும்.
எவ்வன காந்திங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. அறுபது மூலிகைகளோட கலவை அது.